ஹலோ, உங்க வண்டி நம்பர் வந்து போட்டுருவாங்க. உங்களுக்கு நிறுத்தணும்னு அவசியம் இல்லை. இப்பொழுது தனியாக கழட்டி விட்டேன். ஹவுசிங்கை ஹவுசிங்கை கழட்டப்பட்டு விட்டது. இப்பொழுது இப்பொழுது வாட்டர் டேங்க் இதுதான் வாட்டர் டேங்க் என்பது. இந்த வாட்டர் டேங்கில் இரும்பு இரும்பு கல இரும்பு டேங்கு வாட்டர் டேங்க் என்பத என்பதால் அது உள்ளே போகிறது. இப்பொழுது இதனுடைய இது இதில் பலவிதமான நுணுக்கமான கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. இதுதான் இதனுடைய வாட்டர் ஹீட்டரினுடைய உள் அமைப்பு. இதில் இரண்டு தெர்மோஸ்டட்டுகள் பொருத்தப்பட்டுள்ளது. ஒன்று இதோ பாருங்கள், இது ஒரு தெர்மோஸ்டட்டு, வெளியே எடுக்கலாம். அதே போல் இதுவும் இதுவும் ஒரு தெர்மோஸ்டட்டு. இது இந்த டெர்மினேட் பண்ணப்பட்டுள்ளது டெர்மினேட் பண்ணப்பட்டுள்ளது இந்த தெர்மோஸ்டட்டில். இதுதான் அந்த தண்ணியை சூடாக்கும் கருவி.
இது பொருத்தப்பட்டுள்ளது. இது மூன்றும் கம்பைண்டாக பொருத்தப்பட்டுள்ளது. இதுதான் வாட்டர் ஹீட்டர்னுடைய இது. இது அவுட்லெட்டு, இன்லெட்டு, அவுட்லெட், இன்லெட்டு. இது ரெண்டு பைப்புகள் பொருத்தப்பட்டுள்ளன. இது சுமார் இரண்டாயிரம் வாட்ஸுகள் உள்ள ஒரு வாட்டர் டேங்கு. பார்த்தீர்களா? இது இது மேலே இருக்கக்கூடிய ஹீட்டை வெளிப்படுத்தாமல், ஹீட்டு வெளியேறாமல் இருப்பதற்காக கிளாஸ் உள் என்ற கிளாஸ் உள் என்றது வைக்கப்பட்டுள்ளது. இதை பேண்ட் பண்ணியிருக்க வேண்டியது, பேண்டேட் பண்ணியிருக்கிற நம்மளாம் காயம்பட்டால் பேண்ட் பண்றாங்களோ அதே போல் இதுக்கு பேண்டேட் பண்ணியிருக்காங்க. பேண்டேட் பண்ணும்போது அந்த இந்த உள் பூசப்பட்ட உள்ள வச்சு பேண்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால இந்த ஹீட்டை வெளியிடாது, அடுத்த நிமிஷம் சூடாயிடும். சூடு அதிக அளவு டெம்பரேச்சருக்கும் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த உள்ளு வந்து அந்த டேங்கை சுற்றி பொருத்தப்படுகிறது. இதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டியது. இதுல வந்து கருவிகள் இரண்டு, ஒன்று, இரண்டு தெர்மோஸ்டட்டுகள் பொருத்தப்பட்டுள்ளன. ஒன்று, ரெண்டு. இந்த ரெண்டும் அது தனித்தனி வேலையை இது செய்கிறது. ஒன்று அதிக அழுத்தம் ஏற்படுவது ஏற்படுவதை நிறுத்துவதற்கும், ஒன்று டெம்பரேச்சராகவும் பயன்படுகிறது. இது ஸ்டார் டெல்டா மாரி இது வந்து ஆட்டோமேட்டிக்காக கரண்ட்டை வோல்டேஜ் கூட குறைவாக வந்தால் நிறுத்திடும். இது வந்து தண்ணீரை டெம்பரேச்சர் குறைய வேண்டிய டெம்பரேச்சர்கள் பத்து டெம்பரேச்சர்னா பத்து சென்டிகிரேட், பத்து சென்டிகிரேட் வேணும்னா பத்து, அதுலேயே இன்னும் முப்பது நாற்பது இப்படி கூட்டிக் கொண்டே போகலாம். இதில் ஓவர்லோட் சுவிட்ச் வைக்கப்பட்டுள்ளது அந்த ரீசெட் பண்ணுவதற்காக வேண்டி. இதெல்லாம் மாணவர்கள்லாம் தெரிந்து கொள்ளலாம். மாணவர்கள்லாம் கூர்ந்து கவனித்தால் இன்னும் பலவிதமான நுணுக்கமான கருவிகளை செய்து காண்பேன். இதை பார்த்துவிட்டு எனக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்படி சப்ஸ்கிரைபர் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் அனைவரும் எனக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க. இன்னும் பல விதமான கருவிகளை தாங்களுக்கு பிரித்து காட்டுகிறேன். அனைவரும் பார்த்து கூர்ந்து கவனிக்கவும். வணக்கம்.